இரவு வானில் பிரகாசமான நட்சத்திரம் எது? சரியான விடை சீரியஸ். எந்த கிரகத்தில் அதிக நிலவுகள் உள்ளன? சரியான விடை வியாழன். கேலக்சி கிளஸ்டர் என்றால் என்ன? சரியான விடை ஈர்ப்பு விசையால் பிணைக்கப்பட்ட விண்மீன்களின் குழு. பண்டைய கிரேக்க ஹீரோவின் பெயரால் எந்த விண்மீன் பெயரிடப்பட்டது? சரியான விடை ஓரியன். பூமியிலிருந்து மனிதனால் உருவாக்கப்பட்ட மிக தொலைவில் உள்ள பொருள் எது? சரியான விடை வாயேஜர் ஒன்று. எந்த கிரகம் அதன் மண்ணில் இரும்பு ஆக்சைடு காரணமாக சிவப்பு நிறத்தில் உள்ளது? சரியான விடை செவ்வாய். இதுவரை அறியப்பட்ட மிகப்பெரிய நட்சத்திரம் எது? சரியான விடை யூவாய் ஷீல்ட்ஸ். எந்த விண்மீன் மையத்தில் ஒரு பெரிய கருந்துளை உள்ளது? சரியான விடை பால்வெளி. நமது சூரியன் போன்ற நட்சத்திரங்கள் ஆற்றலை உருவாக்கும் செயல்முறை என்ன? சரியான விடை அணுக்கரு இணைவு. வீனஸின் மேற்பரப்பை ஆய்வு செய்ய வடிவமைக்கப்பட்ட விண்வெளி பயணம் எது? சரியான விடை மாகெல்லன். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.